களனி ஆற்றுப்படுகையின் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக ஹன்வல்ல மற்றும் அதன் கீழ்ப்பகுதிகளில் தற்போது அதிக வெள்ளப்பெருக்கு நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் அதனை பார்வையிட செல்லும் பயணங்களை தவிர்க்குமாறு நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஹன்வல்ல அளவீட்டு நிலையத்தின் நீர்மட்டம் ஒன்பது தசம் எழுபத்தி எட்டு மீட்டர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பாரிய வெள்ள நிலைமைக்கு அருகில் உள்ளது என்று நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. வெண்ணப்புவ லுணுவில பிரதேசத்தில் உலங்கு வானூர்தியை அவசரமாக தரையிறக்க முற்பட்ட போது உயிரிழந்த விமானி தொடர்பில் இலங்கை விமானப்படை விசேட குறிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் நாற்பத்தி ஒரு வயதான மூணாயிரம் மணித்தியாலங்களுக்கு மேல் விமான பயண அனுபவத்தை கொண்ட அனுபவம் வாய்ந்த விமானி என இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை விநியோகிப்பதற்கு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. பல பாதைகளில் தற்போதுள்ள தடைகள் காரணமாக தொடருந்து திணைக்களம் இன்று திருத்தப்பட்ட தொடருந்து நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. அதன்படி பிரதான பாதையில் பத்தொன்பது தொடருந்து சேவைகள் இயங்கும். இருப்பினும் தடைகள் காரணமாக இந்த தொடருந்துகள் கொழும்பு கோட்டைக்கும் அம்பேபுசவுக்கும் இடையில் மட்டுமே இயங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடரினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்களை சீன அரசாங்கம் நன்கொடையாக வழங்கியுள்ளது. டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் உயிர்களுக்கும் சொத்துக்களுக்கும் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியதை அடுத்து இந்த உதவி வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் இராமநாதனின் திட்டத்தில் சில வருடங்களுக்கு முன்பு மருதங்கனையில் பல லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு பூர்த்தி செய்யப்படாமல் மண் கொண்டு மூடப்பட்டுள்ளது. வெள்ள நீர் வடிந்தோடுவதற்காக கட்டப்பட்ட குறித்த வடிகால் அமைப்பு பூர்த்தி செய்யப்படாமல் பிரதேச செயலகத்தால் மண் கொண்டு மூடப்பட்டுள்ளமை மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. நுவரெலியா புருக்சைட் சென்ட் ஜோன்ஸ் தோட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் தாய் தந்தை உயிரிழந்த நிலையில் இரண்டு வயது பெண் குழந்தை உயிர் பிழைத்த சம்பவம் பதிவாகியுள்ளது. கண்டி குளம் பகுதியில் வெள்ள நிவாரண நடவடிக்கையின் போது காணாமல் போன ஐந்து இலங்கை கடற்படையினர் இறந்துவிட்டதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ச இன்று இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் ஆணையத்தில் முன்னிலையாகியிருப்பதாக கூறப்படுகிறது. பெரும் அனர்த்தம் காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் குடிநீரை பயன்படுத்தும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கிணற்று நீரை குடிப்பதை மக்கள் தவிர்க்க வேண்டும் என சங்கத்தின் செயலாளர் சமல் முத்துகொட தெரிவித்துள்ளார்.
ரம்புக்கனை கங்கை கும்புர பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை சுற்றியுள்ள மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அப்பகுதி வழியாக பயணிக்கும் மக்கள் கூடுதலான கவனம் எடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நாடாளுமன்றத்தில் இருந்து எதிர்க்கட்சியினர் வெளியேறியுள்ளனர். கடந்த சில நாட்களாக நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையை தொடர்ந்து மீள நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் ஏற்கனவே டித்வா புயல் குறித்த முன்னறிவிப்பு செய்யப்பட்ட போதிலும் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை என எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டு. நாட்டில் ஏற்பட்ட கடும் சீரற்ற காலநிலையால் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்துக்கு கிடைக்கும் மரக்கறிகள் மொத்த விலைகள் சடுதியாக உயர்ந்துள்ளன.